சீர்காழி அரசு மருத்துவமனையில ஊசி செலுத்திய இருபத்தி ஏழு கர்ப்பிணிகளுக்கு உடல்நலவு உடல்நலக்குறைவு ஏற்பட்ட விவகாரம் பெரும் பீதியை ஏற்படுத்தியிருந்தது. தொடர்ந்து அவர்களுக்கு மருத்துவமனை தரப்பில் மாற்று ஊசி செலுத்தப்பட்டு சிகிச்சையும் வழங்கப்பட்டு வந்திருந்தது. இது தொடர்பாக விசாரணை நடத்த கோரி விசாரணை நடத்த கோரி தகவல்கள் வெளியாகி இருந்த நிலையில் தற்பொழுது என்ன காரணத்திற்காக கர்ப்பிணிகளுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஆன்டிபயாட்டிக் மருந்து செலுத்தும் வழிமுறைகளை செவிலியர்கள் பின்பற்றவில்லை என்று விசாரணையில் அம்பலமாக இருக்கிறது. பணியில் அலட்சியமாக இருந்த இரண்டு செவிலியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவு என்பது பிறப்பிக்கப்படுகிறது. பவுடர் வடிவில் இருக்க மற்றொரு மருந்தை தண்ணீர்ல கலக்காம கொடுத்ததும் இந்த விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இருபத்தி ஏழு கர்ப்பிணிகளுக்கு காய்ச்சல் உள்ளிட்ட உடல் சோர்வு ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் தற்பொழுது எதற்காக இந்த உடல்நலக்குறைவு ஏற்பட்டது என்பது விசாரணையில் அம்பலமாக இருக்கிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.